ஞான விடுதலை என்ற நூல் வாங்கி படிங்க. நேற்றைய வகுப்பு வந்து ஆகாமிய கர்மா அப்படிங்கிற புக் வந்து கர்மா பற்றிய விஷயம், அதையும் வாங்கி படிங்க. இது கூட இன்னொரு புக் இருக்கு, கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு. நோட் பண்ணிக்கங்க. இந்த நூல் ஆன்மீகம் என்ற ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு வார்த்தை கூட உள்ள இருக்காது, மனோ தத்துவமாக தான் இருக்கும். ஒரு கல்லூரி மாணவன் படித்தானா கூட அவன் அதனால பெனிஃபிட் நினைச்சிருவாங்க. நம்ம ஞானம் அடைஞ்சிட்டாங்கிறதுக்கு தெரியாமே ஞானியா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆன்மீகத்தில் அக்கறையே இருக்காது, தேடுதல் இருக்காது. ஆனா அந்த அந்த புக்கை படிச்சு புரிஞ்சுட்டாங்கன்னா ஞானியா தான் வாழ்வாங்க. கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுங்கிற நூல் ஒரு மிக அற்புதமான நூல். மனதை இதற்கு மேல் ஆராய முடியாதுங்கிற அளவுக்கு சொல்லப்பட்ட நூல் வந்து கவலைகள் அனைத்தும் தீர்வு. அடுத்ததா ஒரு நூல் கொடுக்க போறேன். இந்த நூலை பார்த்து பலர் கோவப்பட்டார்கள், பலர் முரண்பட்டார்கள். அப்படி கோவப்பட்டவர்களும் முரண்பட்டவர்களும் ஸ்ரீ பகவத் மிஷனின் முக்கிய உறுப்பினராகவே மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட நூல் தான் வந்து தியானத்தை விடு ஞானத்தை பெறு. ஆன்மீகமே ஞானத்திற்காக தியானம் பண்ண வேண்டும் என்று சொல்லும் போது இது ஒரு எல்லை, அது ஒரு எல்லை என்று விளக்கியவர் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள். தியானம் நம் வாழ்க்கைக்கு வேணும், நம்முடைய செயல் எல்லாத்துக்கும் தியானம் வேணும். ஆனா ஞானத்திற்கு முக்திக்கு தியானம் உதவாது. தியானத்தையும் கடந்த நிலை தான் அந்த முக்தி. அதுக்கு வந்து ஐயா கொடுக்கக்கூடிய இந்த புரிதல் தான் மிக முக்கியமான விஷயம். அதனால தியானத்தை விடு ஞானத்தை பெறுங்கிற நூல் கூட வாங்கி படிங்க. அந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கும் போது நம்ம இன்னும் நமக்கு பல விஷயங்கள் ஓப்பன் ஆகும். ஸோ அதை வாங்கி படிங்க.